நாங்கள் எப்பயுமே விதவிதமாக ரகரகமாக biryani recipes ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எந்த ஒரு பிரியாணி ரெசிபிக்கும் கொஞ்சம் கூட டேஸ்ட்டில் குறைஞ்சிடாத, சொல்ல போனால் ரொம்பவுமே ஒரு யூனிக்கான வறுத்த கோழிக்கறி சோறு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முதல்ல ஒரு கிலோ சிக்கனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு லெமனோட ஜூஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடுங்க. அரை கிலோ ரைஸை க்ளீன் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றி மூணு பெரிய வெங்காயத்தை நீட்டமாக கட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வதக்கி ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து பரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுமே நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அரிசி வேக வைக்கிறதுக்கு ஒன்றே கால் லிட்டர் தண்ணி ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்து கொதிக்க வைங்க. இப்போது நம்ம பண்ண போகிற வறுத்த கோழிக்கறி சோறு ரெசிபிக்கு தாளிப்பு பண்ணுறதுக்கு நல்ல பெரிய கடாயை எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் சேர்த்து வதக்கி அப்படியே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. ஒன்ஸ் பச்சை வாசனை போனதும் மூணு தக்காளி அரைச்சி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பரட்டி விட்டுக்கோங்க. மசாலாவை லேசாக கிண்டி விட்டதும் ஊற வச்சிருக்க சிக்கனை சேர்த்து கிளறி விடுங்க. இதில் சிக்கனை ஊற வச்ச மசாலாவை மட்டும் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிக்கன் வேகிறதுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்க சுடு தண்ணியில் ஊற வச்ச அரை கிலோ பாஸ்மதி ரைஸை சேர்த்து ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு வடித்து எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக இப்போது இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து சிக்கனை ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அப்படியே கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துட்டு வடித்து வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்க்கறதுக்கு முன்னாடி சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வடித்து வச்சிருக்க ரைஸை சிக்கன் மசாலா கிரேவியில் சேர்த்து ரைஸ்லாம் உடையாத மாதிரி பொறுமையாக கிண்டி விடுங்க. அதுக்கு ரெண்டு கரண்டி யூஸ் பண்ணி பரட்டி விடுங்க. அப்போதான் நமக்கு பாஸ்மதி ரைஸ்லாம் கொஞ்சம் கூட உடையாமல் அப்படியே ஒரு பிரியாணி இருக்கிற கன்சிஸ்டன்சியில் நமக்கு ரைஸ்லாம் இருக்கும்.
ஒன்ஸ் ரைஸ்லாம் மசாலா கூட மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தனியாக எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்து கடைசியாக பரட்டி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி சிக்கனை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசனே ரைஸ்லாம் நமக்கு உடையாமல் இருக்கணுன்றதுக்காக தான். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான வறுத்த கோழிக்கறி சோறு பிளேட்டிங் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். இந்த வறுத்த கோழிக்கறி சோறு நான்வெஜ் லவ்வர்ஸ் யாருக்காக இருந்தாலும் ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்கலாம். பாய்.